Coimbatore city, Thudiyalur, Periyanaickenpalayam, Karamadai, Mettupalayam, Sirumugai, Pollachi மற்றும் கேரளாவில் இடம், வீடு வாங்க, விற்க அணுகவும் JSR real estate, GN mills, Coimbatore. வணக்கம். Kovai பெரியநாயக்கன்பாளையத்தில் செயல்பட்டு வரும் யுனைடெட் கல்விக் குழுமத்தின் அங்கமான யுனைடெட் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 2வது பட்டமளிப்பு விழா கல்லூரியின் சரஸ்வதி கருத்தரங்க கூடத்தில் நடைபெற்றது. இதற்கு கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்தின் பதிவாளர் பேராசிரியர் ராஜவேல் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அவருக்கு கல்லூரி பேண்டு வாத்தியங்கள் மூலம் சிவப்பு கம்பளம் விரிக்கப்பட்டு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த பட்டமளிப்பு விழாவிற்கு யுனைடெட் கல்விக் குழுமத்தின் நிறுவனர் மற்றும் தலைவர் பொறியாளர் சண்முகம் தலைமை தாங்கி தொடங்கி வைத்தார். யுனைடெட் கல்விக் குழுமத்தின் நிர்வாக இயக்குனர் CA Kailashkumar, செயலாளர் அருண் கார்த்திகேயன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். யுனைடெட் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் விஜயா அனைவரையும் வரவேற்று கல்லூரி செயல்பாடுகளின் ஆண்டு அறிக்கையை வாசித்தார். தொடர்ந்து சிறப்பு விருந்தினர் பதிவாளர் ராஜவேல் பேசும்பொழுது, இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு தகுந்தவாறு மாணவர்கள் தங்கள் திறன்களை வளர்த்து கொண்டு முன்னேற வேண்டும் என்று தெரிவித்தார். தொடர்ந்து கல்லூரியில் உள்ள BA ஆங்கிலம், BBA RM, BSc CS, BSc CS with data analysis, BCom, BCom with CA, BCom with BA, BCom banking and finance, BCom business analytics ஆகிய துறைகளில் படித்து முடித்த 271 மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி பாராட்டினார். முன்னதாக யூனிவர்சிட்டி ரேங்க் எடுத்த 7 மாணவ மாணவிகளுக்கு மெடல்களுடன் பட்டங்களை வழங்கினார். இந்த விழாவில் அனைத்து துறை தலைவர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டனர். நன்றி.